குருவே சரணம். சின்முத்திரை, ஞான முத்திரை என்று அழைக்கப்படும் சின்முத்திரை. இந்த முத்திரையை எப்படி செய்தால் அற்புதமான பலன்களை நாம் பெற முடியும் அப்படிங்கிற சூட்சுமத்தை இன்னைக்கு நாம் பகிர்ந்துக்க போகிறோம். இப்போ முத்திரைகளை செய்தால் உடனுக்குடன் பலன் கிடைக்குமா? முத்திரைகள் இந்த மாதிரி பலனெல்லாம் கொடுக்குதுங்கிறது உண்மையா? இது பலருக்கும் கேள்வியாக இருக்கும். உண்மைதான். முத்திரைகளை எப்படி செய்யணும், எப்போ செய்யணுங்கிற அந்த சூட்சுமமான ரகசியங்களை தெரிஞ்சு செஞ்சோன்னா எந்த முத்திரையாக இருந்தாலும் கால தாமதமின்றி பலன்களை உடனடியாக கொடுக்கும். இதுதான் உண்மை. இன்னைக்கு எல்லா விதமான முத்திரைகளை பற்றி நாம் பேச போகிறோம். முதல் தொடக்கமாக சின்முத்திரையை பற்றி நாம் தொடங்குறோம். சின்முத்திரையை எப்படி செய்யணும், எப்போ செய்யணும், வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா சூட்சுமங்கள் ஆட் பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றி. இப்போ சின்முத்திரை அப்படின்னா பொதுவாக எல்லாரும் மன அழுத்தம், மனக்குழப்பமெல்லாம் இருந்துச்சுன்னா விலகி மனசு கொஞ்சம் சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கும். ஞானத்தை தேடி போகிறவங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணும், அந்த ஞானத்தை உணர்த்தி கொடுக்கும், மூளையை நல்ல சுறுசுறுப்பாக வச்சுருக்கும் இப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்து. அந்த ஞாபகத்திறனுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சில சூட்சுமங்களை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புல உள்ள செல்களை எல்லாம் எப்பயுமே உற்சாகமாக வச்சுருக்கும். இது எக்ஸ்ட்ரா. இன்னும் சில ரகசியங்கள், அதை பிரயோகம் செய்யக்கூடிய ரகசியங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்குன்னு நமக்குள்ளார இயங்கிக்கிட்டு இருக்கிற இறைவனோடு நம்மளை கனெக்ட் பண்ணி கொடுத்து அந்த இறைவனுடைய வழிகாட்டுதலை நம்ம வாழ்க்கையில அடையாளம் காட்டும். பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க எண்ணங்கள் மூலமா, பிரார்த்தனைகள் மூலமா. அப்படி கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கனெக்ஷன் பர்ஃபெக்டா ஆகிறதுக்கு இந்த சின்முத்திரையை யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் சூட்சுமம். இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டா, என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்கொள்ளக்கூடிய மனிதர்கள், சம்பவங்கள், வினாடிகள், இதிலெல்லாம் எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கணும். எனக்கான அந்த நல்ல வழிகாட்டின்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னா நேர்மறை சக்தி, நல்ல தேவதைகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் கிடைக்கிறதுக்கும் இந்த முத்திரையை பயன்படுத்த முடியும். இப்போ சாதாரணமாக இதுதான் சின்முத்திரை, இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதை எப்படி வைக்கிறதுங்கிற அந்த சீக்ரெட் அதை நம்ம இப்போ பேசுவோம். இந்த சின்முத்திரையில் இந்த விரல்கள் எப்பயுமே இப்படி ஒட்டிய நிலையில் இருக்கணும், இப்படி விலகக்கூடாது. அதே மாதிரி இப்படி ஒட்டி வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், இப்படி மடங்கி எல்லாம் வைக்கக்கூடாது. இது ரெண்டாவது. மூன்றாவது, மூன்று விரல்கள் முன்னோக்கி நீட்டி இருக்கக்கூடிய வகையில் செய்யக்கூடிய முத்திரைகளுக்கு இந்த மூன்று விரல்கள் எப்பயுமே நேராக இருக்கணும். குறிப்பாக இப்படி கீழ் நோக்கியபடி நேராக இருக்கணும். இப்படி மூணு விரலும் வரிசையாக கரெக்டாக இருக்கணும். அதே நேரம் இப்படி கீழ் நோக்கி இப்படி இருக்கணும். இப்படி ஃப்ளாட்டாகவும் இருக்கக்கூடாது, இப்படி மேல் நோக்கி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கீழே இப்படியும் இருக்கக்கூடாது, கையை கண்ட இடத்துலையும் வைக்கக்கூடாது. இப்படி தொடையில் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு டிகிரியாவது இப்படி பூமியை நோக்கி போகிற மாதிரி கண்டிஷனில் இருந்தால் அதுதான் பர்ஃபெக்டான சென்முத்திரை. நான் சொல்லக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய சென்முத்திரை. இது முத்திரையை எப்படி வைக்கணுங்கிறதுக்கு உண்டான முறை. இன்னும் கொஞ்சம் சூட்சுமங்களை ஆட் பண்ணுறோம். இப்போ கிழக்கு திசையை நோக்கி சுக ஆசனத்தில் இருந்து செய்தால் நமக்கான இறைவன் நம்மோடு தொடர்பில் இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்க தொடங்கும். இன்னும் ஒரு சூட்சுமத்தை ஆட் பண்றோம். சூரியனுடைய உதய நேரத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்னாலேயே செய்து முடித்து விட்டால் அந்த இறைவனுடைய வழிகாட்டுதலை நம்மால் அற்புதமாக உணர முடியும். இது ஒரு சூத்திரம். இதுல இன்னொரு சூத்திரத்தை ஆட் பண்றோம். நாளைக்கு காலையில சின்முத்திரை செய்கிறோம் அப்படின்னா முந்தைய நாள் இரவே ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி தண்ணீரில் ஒரு பத்து துளசி இலைகளை போட்டு வச்சுட்டு காலையில முத்திரைக்கு முன்னால துளசி இலையை எடுத்து வெளியில போட்டு அந்த தண்ணியை பக்கத்துல வச்சுக்கோங்க. முத்திரை செய்து முடிச்ச உடனே அந்த தண்ணியை அப்படியே குடிச்சோம் அப்படின்னா உடலில் உள்ள அனைத்து செல்களும் எப்பொழுதும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். இது மட்டும்தானா? இன்னும் ஒரு சூத்திரத்தை ஆட் பண்ணலாம். ஓம் க்ளீம் ஓம் இந்த பீஜத்தை இந்த முத்திரை செய்யும் பொழுது உச்சரித்து கொண்டே செய்தோமானால் நமக்கான நல்ல தேவதைகள் நம் கூடவே இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை நம்மால் பெற முடியும். முத்திரை செய்யும் போது எப்பயுமே எல்லாருமே பர்ஃபெக்டா சொன்ன மாதிரி பலன் கிடைக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை கவனிக்கணும். ஒன்று, கண்கள் மூடி இருக்கணும். ரெண்டு, உடல் நேராக இருக்கணும். மூணு, முத்திரை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உடம்பை வந்து இப்படி அசைவுகளுக்கு கொடுக்கக்கூடாது. நாலாவது, சுவாசம் மிக மெதுவாக இழுக்கப்படணும். கூடுமானவரை அதிக நேரம் நிறுத்தப்படணும், மெதுவாக வெளியே விடப்படணும். மந்திரம் சொல்லும்போது நிதானமாக சொல்லணும். இம் மற்றும் இங்கில முடிகிற பீஜங்களை மனசுக்குள்ளே சொல்லக்கூடாது, கொஞ்சம் சத்தம் வெளியில் வர்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த மாதிரி சரியாக கரெக்டாக அந்த சூட்சுமம் அறிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா பலன் மிக நிச்சயமாக கிடைக்கும். திசை கிழக்கு, சூரிய உதயத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்னால், பக்கத்தில் துளசி, அதே மாதிரி ஓம் க்ளீம் ஓம் முத்திரையோட பர்ஃபெக்ஷன் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மினிமம் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் செய்ய ஒவ்வொரு நாளும் அதனுடைய பலனை உங்களால் மிக அற்புதமாக உணர முடியும். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, முத்திரை அப்படிங்கிறது என்னைக்கும் பலன் கொடுக்காம போகவே போகாது. அதை சரியாக பிரயோகம் பண்ண தெரிஞ்சால் பலன் மிக நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
குருவே சரணம்.